Friends, இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு ஒரு கம்பெனி பற்றினது. TATA Motors ஒரு பார்வை. டாடா குரூப்னாலே ஷேரை வாங்கலாம் அப்படின்னு ஒரு பிளைண்ட் பிலீஃப் இருக்குது. இந்த பிலீஃப் பல தருணங்களில் ஒர்க்கும் ஆயிருக்கு. சமீப ஆண்டுகளில் இந்த பிலீஃப் ஒர்க் ஆயிருக்கு. குறிப்பாக சொல்லணுன்னா கோவிட் பாட்டம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த நம்பிக்கைக்கு நிறையவே ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த குரூப் ஷேர்ஸ் எப்படி ஏறுதோ அதே மாதிரி இறங்கவும் செஞ்சிருக்கிறது வரலாறு. அப்புறம் மறுபடியும் ஏறுது. ஸோ டிசிஎஸ்ஐ தவிர்த்து மற்ற எல்லா டாடா குரூப் ஷேர்ஸுமே ஹைலி வாலட்டைல் ஷேர்ஸாக தான் கடந்த பத்து ஆண்டுகள் நமக்கு தோன்றியிருக்கின்றன. ஸோ இதை பிளைண்ட்லி இன்வெஸ்ட்மெண்ட் கிரேடு அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது என்பது என்னுடைய வாதம். இதில் பல கம்பெனிஸ் வந்து ஹைலி ஸ்பெகுலேட்டிவ். சுச்சேதா தலால் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான பங்குச்சந்தை பர்சனாலிட்டி பாட்லிவாலா கரானி அப்படின்ற ஒரு பெரிய புரோக்கரேஜ் கம்பெனியினுடைய ஃபவுண்டர்னுடைய பயோகிராஃபி எழுதியிருக்காங்க. அந்த புக்கு எங்கிட்ட இருக்குது. அதில் அவர் சொல்கிறாரு, டாடா ஸ்டீல் ஷேர் எத்தனையோ குடும்பங்களை அழிச்சிருக்கு, எத்தனையோ பேர் கல்கட்டாவில் தங்க மொத்த சொத்தையுமே இழந்திருக்காங்க. அந்த ஸ்டாக்கில் பார்க்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை எந்த ஸ்டாக்லையும் பார்க்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இவர் டாடா குரூப்புக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்த ஒரு புரோக்கர். இது வரலாறு. சமீப ஆண்டுகளில் தன்னுடைய இறப்புக்கு முன்னாடி கூட ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அதிகமாக பணம் சம்பாதிச்ச ஒரு குழுமம் டாடா குழுமம். என்ன காரணம்? கோவிட் பாட்டமில் எக்கச்சக்கமாக ஷேர் வாங்கினார். வாங்கிட்டு அவருடைய இறப்புக்கு முன்னாடியே நிறைய ஷேர்ஸை விற்றுட்டு கூட போயிட்டார். அப்படி வாங்கி ப்ராஃபிட் பண்ண கம்பெனிஸினுடைய டீட்டெயில்ஸ் நமக்கு அதிகம் கிடைக்காது. ஏன்னா அதெல்லாம் எஃப்என்டோவில் நடந்திருக்கும். ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஷேரை இன்வெஸ்ட்மெண்ட் ஷேராக பார்க்கறதுல என்ன பிரச்சனை, அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதற்கு எக்ஸாம்பிளாக நான் டாடா மோட்டார்ஸை எடுத்துக்க போகிறேன். TATA Motors ஒரு ஹைலி ஸ்பெகுலேட்டிவ் ஷேர். என்ன ரீசன்? இந்த கம்பெனியினுடைய Business அமைப்பே மிக முக்கியமான காரணம். ஃபஸ்ட்டு, எக்கச்சக்க செக்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இது. இவியில் இருக்காங்க, ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிளில் இருக்காங்க, லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளில் இருக்காங்க, பேசஞ்சர் காரில் இருக்காங்க, எஸ்யூவியில் இருக்காங்க, ஹெச்சிவியில் இருக்காங்க, இப்படி பல செக்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இது. சரி, எக்கச்சக்க செக்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்றத மட்டும் நம்ம இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு மேலே இன்னொரு ஃபேக்டர் இருக்குது. எக்கச்சக்க ஜாகிரஃபியில் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஜேஎல்ஆர்ன்ற அவங்களுடைய ஒரு நிறுவனம், அவங்க ஓனர்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, ஜாக்வார் லேண்ட் ரோவர் அப்படின்ற ரெண்டு பிராண்டுடைய ஓனர், இங்கிலாந்து பேஸ்ட். ஆனால் சைனாவில் மிகப்பெரிய ப்ரெசன்ஸ் இருக்குது. சைனீஸ் Economy நல்லா பண்ணும்போது அங்கே நிறைய இவங்க வண்டி விற்குது. உலகம் பூராவும் ஜேஎல்ஆர் விற்குது. நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே லேண்ட் ரோவர் வண்டி பார்ப்பீங்க, ஜாகுவார் வண்டி பார்ப்பீங்க. So world over economic performance எப்படி இருக்குன்றது இந்த கம்பெனியை தொடர்ந்து பாதிக்கும். ஒரு டைம் வெஸ்ட்டில் நல்லா பண்ணாங்கன்னா சைனாவில் கீழே போயிடும். இன்னொரு பக்கம் சைனாவில் நல்லா பண்ணால் வெஸ்ட்டில் கீழே போயிடும். அந்த கம்பெனி பேஸ்ட் இங்கிலாந்தில் இருக்கிறதுனால அந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளும் இதை பல தடவை பாதிக்கும். இதில் கரன்சி அப்படிங்கிறது இன்னொரு ஃபேக்டர். இது எல்லாம் சேர்த்து தான் இந்த கம்பெனியினுடைய ஃபார்ச்சூன்ஸை தீர்மானிக்கணும். நல்லா பண்ணணும்னு நினைப்போம், ஏதோ ஒரு மார்க்கெட்டு கவுத்துரும். இதையெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் எதை வாங்குறீங்க அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாயிடும். நீங்கள் இந்தியன் Business ஐ வாங்குறீங்களா? இந்தியாவில் நல்லா பண்ணுவாங்கன்னு வாங்கினா வெளியில் நல்லா பண்ணலன்னா வெளியில் இருக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் இந்தியன் பர்ஃபார்மன்ஸை கவுத்துரும். இதனால தான் இந்த கம்பெனி வந்து ஒரு ஹைலி ஸ்பெகுலேட்டிவ் ஷேராகவே தொடர்ந்து அமைந்து வருகிறது. ஒவ்வொரு சைக்கிளையும் ஒரு லோவில் வாங்குவாங்க, மேலே போனோடனே விற்றுட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் விலை மேலே போகும்போது நிறைய கதைகள் வர ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு இந்த கம்பெனியை மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணுவாங்க, பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பெனி பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன ரிட்டர்ன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ரிட்டர்ன். பத்தாயிரம் கோடிக்கு ஒரு எக்ஸ்பான்ஷன் பண்ணுவாங்க, அதுலேருந்து என்ன லாபம் வந்ததுன்னு மார்க்கெட் வந்து கேள்வியே கேட்காது. சரி, நான் சொன்னதெல்லாம் மேனுஃபேக்சரிங். இதை தாண்டி இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த கம்பெனிக்கு சேல்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வாடிக்கையாளர்கள் கொடுக்குற கடன்ல என்ன வருது. So they are financing their sales. அதையும் அவங்களே கடன் கொடுத்து பண்ணுறாங்க அவங்களுடைய சப்சிடரிஸ் மூலமாக. ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லையுமே இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு நீங்கள் அதிக மதிப்பீடு கொடுப்பதற்கான முகாந்திரத்தை இந்த கம்பெனி பல தருணங்களில் இழந்து விடுகிறது. ஆனாலும் இதில் எல்லாரும் ஏன் நிறையா பண்ணுறாங்கன்னா, பயம் வரும்போது இதோட வேல்யூவேஷன் ரொம்ப கீழே வந்துடும். அந்த இடத்துலேருந்து ஒரு நார்மல் சீக்கு வர்ற அந்த பயணம் இருக்கு இல்லையா, அதுதான் இதில் ப்ராஃபிட். ஸோ இந்த கம்பெனியை நீங்கள் காம்பவுண்டர்னு சொல்ல முடியாது, இருபது வருஷத்துக்கு விற்காமல் வச்சுக்க முடியாது, பர்மனன்ட் ஹோல்டிங்னு சொல்ல முடியாது, கன்சிஸ்டன்ட்ன்ற வார்த்தையை உபயோகப்படுத்த முடியாது. It's a highly speculative share. இதில் இன்னொரு ஆஸ்பெக்டையும் நம்ம கொண்டு வருவோம். மற்ற கம்பெனிக்கெலாம் ஒரே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கும், ஒரு ஈக்விட்டி ஷேர். இங்கே டிவிஆர் அப்படின்னு இன்னொரு பார்ஷியல் ஓட்டிங் ரைட் உள்ள ஒரு ஷேர் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து ரெகுலர் ஷேரோட ஒரு டிஸ்கவுண்ட்டில் இருக்கும். அந்த பார்ஷியல் ஓட்டிங் ரைட்டில் உள்ள ஷேரினுடைய மதிப்பு எவ்வளோ இருக்கணும்னு ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கும். சரி, நீங்கள் ரெகுலர் ஷேர் வாங்காதீங்க, இதை வாங்க, இது சீப்பாக இருக்குன்னு அது முன்னாடி போவாங்க. இப்படி இன்வெஸ்டர்ஸுக்கு எக்கச்சக்க ஃபேக்டர்ஸை கன்சிடர் பண்ணி தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை எடுக்கணுன்ற இடத்துல தான் இந்த கம்பெனி இருக்குது. இப்போ இதே நீங்கள் டாடா குரூப்புக்குள்ளேயே வேறு கம்பெனிஸோட கம்பேர் பண்ணிங்கன்னா இதை விட சிம்பிளர் கம்பெனிஸ் இருக்கலாம். இந்த கம்பெனி அவ்வளவு ஒரு காம்ப்ளிகேட்டட் கம்பெனி. ஒரு இன்வெஸ்டர் இவ்வளோ காம்ப்ளிகேட்டட் கம்பெனியை வாங்கும்போது எத்தனை விஷயங்களை அவங்க கன்சிடர் பண்ணணும், எந்த விஷயம் எப்படி வரும்னு அவங்க கெஸ் பண்ணணும். இதுக்கு நம்ம இங்கிலீஷில் ஒரு டெர்மினாலஜி யூஸ் பண்ணுவோம், மூவிங் பார்ட்ஸ்னு. எக்கச்சக்க மூவிங் பார்ட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க காரில் இருக்கிற மாதிரியே தான் அவங்க பிஸ்னஸ்லேயும் மூவிங் பார்ட்ஸ் இருக்குது, அல்லது அவங்க ட்ரக்கில் இருக்கிற மாதிரி. ஒரு செக்மெண்ட் நல்லா பண்ணால் இன்னொரு செக்மெண்ட் நல்லா பண்ணாது. எல்லா செக்மெண்ட்டும் நல்லா பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் வரவே வராது. ஒரு மார்க்கெட் நல்லா பண்ணால் இன்னொரு மார்க்கெட் நல்லா பண்ணாது. சரி, மேனுஃபேக்சரிங் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லா ஊர்லேயும் பார்த்தா திடீர்னு காஸ்ட் ஆஃப் ஃபைனான்ஸ் ஏறி போயிடும். அப்புறம் அப்பப்போ பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய தேவைகள் வந்துடும். அப்போ பணம் அவங்களே வந்து ரைஸ் பண்ணுவாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த கம்பெனியினுடைய பங்கு ஒரு ஹைலி ஸ்பெகுலேட்டிவ் ஷேராகத்தான் தொடர்ந்து நீடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த கம்பெனி நல்லா பண்ணாதுன்னு சொல்கிறீங்களா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டால் சில இடங்களில் ரொம்ப நல்லா பண்ணும். உதாரணத்துக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் இன்றைக்கி ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சில இடங்களில் நல்லா பண்ணாது. உதாரணத்துக்கு எல்சிவி, லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள், அதாவது போக்குவரத்துக்கு, வியாபாரத்திற்கு, வணிகத்திற்கு உபயோகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாகனம். எல்சிவி செக்மெண்ட்டில் டாட்டா ஒரு லீடராக இருந்தாங்க. இன்றைக்கி மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா அவங்கள பீட் பண்ணிட்டாங்க. எனக்கே அந்த தகவலை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா யாருமே ஒரு பத்து வருஷம் முன்னாடி எம்என்எம் வந்து டாட்டாவை எல்சிவியில் பீட் பண்ணுவாங்கன்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன் எம்என்எம். சரி, ஒரு செக்மெண்ட் தானே அப்படின்னு நீங்கள் சொன்னாக்கா எல்லா செக்மெண்ட்லேயுமே நீ காம்படிட்டிவ் ப்ரெஷர்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு பாரத் பென்ஸ்னு ஒரு கம்பெனி ட்ரக் பண்ணுது, வால்வோ பஸ்ஸஸில் இருக்குது, இன்னும் நிறைய பிளேயர்ஸ் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க, மஹிந்திராவே பஸ்ஸஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்படி நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக காம்படிட்டிவ் இன்டென்சிட்டி அதிகரிச்சுட்டே வருது. இதெல்லாம் பத்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்தில் ரெயில் டிரான்ஸ்போர்ட் வந்து இந்தியாவில் பார்க்கக்கூடிய வளர்ச்சி வரலாற்றில் இல்லாத அளவு இருக்கும். அப்போ என்ன ஆகும், ரோட்லேருந்து ரெயிலுக்கு ஃப்ரெய்ட் அண்ட் பீப்புள் மூவ் ஆவாங்க. இது ஆகும்போது உங்களுக்கு தேவையான அந்த ஃப்ளீட் ஸ்ட்ரென்த்தே வந்து கடந்த இருபது வருஷத்தில் இருந்த அளவு வளருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ சில பார்ட்ஸ் நல்லாயிருக்கும், சில பார்ட்ஸ் நல்லா இருக்காது. அதே போல் சில மார்க்கெட்ஸ் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட் நல்லா இருக்குது, சில மார்க்கெட்ஸ் நல்லா இருக்காது. யூரோப்லலாம் இப்போது அந்தளவு அவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இதில் சைனா டிபெண்டன்சி அப்படின்ற ஒரு முக்கியமான ஃபேக்டரும் இருக்குது. ஏன்னா சைனீஸ் மார்க்கெட் வந்து ஜேஎல்ஆருக்கு மிக முக்கியமான மார்க்கெட். அங்கே போய் லாஸ் பண்ணிட்டாங்கனாக்கா இங்கே ப்ராஃபிட் பண்ணுறது அதோட காம்பன்சேட் ஆகிடும். எல்லாத்துக்கும் ஒரு முத்தாய்ப்பாக அவங்களுடைய யூகே ப்ரெசன்ஸ். யூகே வந்து பெரிய ஃப்யூச்சர் இல்லாத ஒரு நாடாகத்தான் இன்னைக்கு தெரிகிறது. அங்கே போய் மேனுஃபேக்சரிங்கை ஹெவியாக போட்டதுனால அவங்களால அங்கேருந்து ஜேஎல்ஆரை எங்கேயும் மூவும் பண்ண முடியாது அதிகமாக. சைனாவில் போய் ப்ரொடியூஸ் பண்ணாக்கா இப்போ அதுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த கம்பெனியினுடைய strategy last twenty thirty years பார்த்தீங்கன்னாக்கா ஹைலி எராட்டிக். ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா ஹைலி ஸ்பெகுலேட்டிவ். வேல்யூவேஷனை பார்த்தீங்கன்னா ரொம்ப லோலேருந்து ரொம்ப ஹைக்கு மூவ் ஆகும், மறுபடியும் லோவுக்கு வந்துடும். ஸோ ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லாமல் வந்த ஒரு நிறுவனம் தான் TATA Motors. இந்த கம்பெனிக்கு மேனேஜ்மெண்ட் கொடுக்குற ப்ராமிஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் டெட் ஃப்ரீ ஆகிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடக்குதா அப்படிங்கிறத நம்ம தான் பார்க்கணும். Business இல் எதுவும் நடக்கலாம், ஆனால் வரலாறு முக்கியம். என்ன நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நாளைக்கு என்ன நடக்குன்றதை நம்ம எதிர்பார்க்கணும். கண்மூடித்தனமாக எதையும் நம்பி நம்முடைய முதலீடுகளை செய்யக்கூடாது. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் TATA Motors பற்றிய என்னுடைய பார்வை. அதை நான் உங்க முன்னாடி வச்சுருக்கேன். காலம்தான் இந்த கம்பெனி வரலாற்றிலிருந்து மீண்டு ஒரு பெட்டர் ஃப்யூச்சரை ஸ்கிரிப்ட் பண்ண போகுதா அப்படின்னு நமக்கு சொல்லும். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.